அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் 12 ராசிகளுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன மாற்றங்கள், நன்மைகள், பிரச்சனைகள் என்பதை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. இந்த வாரத்தில் 2025 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை 8ஆம் தேதி, 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 10ஆம் தேதி புதன்கிழமை அன்று சஷ்டி. காலையில் 8:30 மணி வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் இருக்கும்போது இந்த நாட்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் kanni ராசிக்காரர்களுக்கும் thulaam ராசிக்காரர்களுக்கும் மகர ராசி, கும்பராசி இது போன்ற ராசிகளுக்கு நிறைய நன்மைகள் இந்த நாட்களில் நடக்கும். நல்லதொரு முன்னேற்றங்கள் நடக்கும். ரிஷபராசியை பொறுத்த மட்டில் நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வந்து எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள்லாம் வெற்றி பெறும். கடகராசிக்காரர்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பண வருமான, பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மனசு உள்ளம் தெளிவாக, உற்சாகமாக, மகிழ்ச்சியாக இருக்கும். kanni ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஊதிய உயர்வு, வருமானம் லாபகரமாக அமையும். மாணவர்கள் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம் அடைவாங்க. வியாபாரம் அற்புதமான முறையில் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். thulaam ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். பதவி உயர்வுக்கான சிந்தனைகள், வழிமுறைகள் பிறக்கும். புதிய தொழில் தொடங்குறது இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். வாகன யோகம் இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு வீட்டில் நல்லதொரு மகிழ்ச்சியும் தொடரும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஒற்றுமை உணர்வோடு மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல நாளாக அமைகிறது.
அதே நேரத்தில் சந்திர பகவான் சிம்ம ராசிக்கு வரும்போது, அதாவது 10ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 8:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி வியாழக்கிழமை, 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:30 மணி வரைக்குமே சிம்ம ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது mithunam ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமும், thulaam ராசிக்காரர்களுக்கு லாபகரமான சூழ்நிலையும், viruchagam ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றமும், கும்ப ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு நன்மைகளும் தொடரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த நாளில் mithunam ராசிக்காரர்கள் நினைச்ச காரியங்களில் இந்த நாட்களில் நிறைவேற்றி கொள்வார்கள். பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய பாராட்டு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும், நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். மகிழ்ச்சிகரமான சந்தோஷகரமான நாளாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உடல் சுறுசுறுப்பாக, உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக, திறமசாலிகளாக அன்று இருப்பார்கள். thulaam ராசிக்காரர்களுக்கு நிறைய லாபங்கள் கிட்டும், முயற்சிகள் வெற்றி அடையும். அதில் நிறைய லாபங்களும் முன்னேற்றமும் இருக்கும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள்லாம் வெற்றி பெறும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். viruchagam ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் அமையும். புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உழைப்புக்கேற்ற நல்லதொரு முன்னேற்றம் அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் விலகும். எதிர்ப்புகள், கஷ்டங்கள், துன்பங்கள் விலகும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை நாள் மாலை 3:30 மணியிலிருந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு நன்மைகள், கடக ராசிக்காரர்கள், kanni ராசிக்காரர்கள், viruchagam ராசிக்காரர்கள், thanusu ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றமும் கிட்டும். மேச ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் விலகும். இடம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லதொரு தீர்வுக்கு வரும். கடகராசிக்காரர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவார்கள். நல்லதொரு முன்னேற்றம் அமையும்.
உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய லாபங்கள் கிட்டும். முன்னேற்றங்கள் வெற்றிகரமாக அமையும். தொழில் முன்னேற்றம், தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறது, அதில் நிறைய லாபம் கிடைக்கிறது. எடுத்த முயற்சிகள் லாபகரமாக அமையும். வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றிகரமாக லாபகரமாக அமையும். thanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஊதிய உயர்வும் பதவி உயர்வுக்கான சிந்தனைகள் பிறக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நல்ல நாளாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டுத் தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதே நேரத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தில் இந்த வாரத்தில் புதன்கிழமை, வியாழக்கிழமை மேச ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் புதன் வியாழனில் கொஞ்சம் கவனத்துடன் பயணிப்பது நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவலைகளும் மனசோர்வும் உண்டாகும். அதில் மனது ஒரு உறுதியோடு கொஞ்சம் ஆர்வத்தோடு அக்கறையோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. கடகராசிக்காரர்கள் வீட்டில் சிறு சிறு வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம, முன்கோபப்படாமல், வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக அமைதியாக செல்வது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருப்பதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்து எதிர்மறை எண்ணங்கள், மனக்குழப்பங்கள், மனசோர்வுகள் வந்தாலும் அதை பொறுமையாக சமாளித்து செல்வது சரியாக இருக்கும். அதே நேரத்தில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மேச ராசிக்காரர்கள், mithunam ராசிக்காரர்கள், viruchagam ராசிக்காரர்கள், thanusu ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானத்துடன் பொறுமையாக இருப்பது நல்லது. மேச ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வரலாம். ஆகவே விடாமுயற்சியால் அந்த பிரச்சனைகளை சரி செய்து வெற்றி பெறுவது நல்லதாகப்படும். mithunam ராசிக்காரர்கள் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. முன்கோபப்பட வேண்டாம், வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. அமைதி வெற்றிக்கு வழிவகுக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பம் அடையாமல் இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக அமையும். பொறுமை முக்கியம். thanusu ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம், எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். ஆகவே கொஞ்சம் பொறுமை காத்து நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம். மனதில் கவலை இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வதற்கு முயற்சி செய்வது நல்லது. பிறகு சனி ஞாயிறு இந்த நாட்களில் ரிஷப ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக அமைதியாக பொறுமையாக நாட்களை கடந்து செல்வது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம். மனக்கவலைகள் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். வாக்குவாதம், வீண் வாக்குவாதம், முன்கோபம் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு தந்தையோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் மனக்குழப்பம் அடையாமல் இன்றைய முயற்சிகள் நாளைய வெற்றியாக வரும் என்கிற அடிப்படையில் எதையும் எதிர்பார்க்காமல் உழைப்பை மட்டும் நம்பி முயற்சி செய்து வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கும். ஆகவே அமைதியும் பொறுமையும் தேவை. நிதானமாக அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். ஆகவே இந்த வார ராசி பலனில் நன்மையான ராசிகளும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ராசிகளையும் தெல்ல தெளிவாக கேட்டு தெரிந்து அதன்படி உணர்ந்து பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.